மதுரையில் திமுக அரசை கண்டித்து பாஜகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மதுரை அருகே உள்ள ஒத்தக்கடை நரசிங்கம் சாலையில் கிழக்கு மாவட்ட பாஜக சார்பில் கிழக்கு மாவட்ட தலைவரும் வழக்கறிஞருமான ராஜசிம்மன் தலைமையில் திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மதுரை எம்பி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வெங்கடேசனின் செங்கோல் பற்றிய அவதூறு பேச்சுக்களை கண்டித்தும், தமிழகத்தில் மின் கட்டணம் மற்றும் மின் கட்டண சேவைகள் உயர்வினை கண்டித்தும், வழிப்பறி கொள்ளை, கொலை, கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து இறந்த சம்பவம் ஆகியவற்றை தடுத்து சட்டம் ஒழுங்கை காக்க தவறியதாக தமிழக அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் பெருங்கோட்ட பொறுப்பாளர் கதலி நரசிங்க பெருமாள் முன்னிலை வகித்தார். பொதுச் செயலாளர்கள் மூவேந்திரன், கோசா பெருமாள், மாதவக்கண்ணன், கிழக்கு மாவட்ட பொருளாளர் முத்துராமன், மாவட்ட செயலாளர் ஹரிஹரபுத்திரன், அமைப்பு சாரா மக்கள் சேவை பிரிவின் கிழக்கு மாவட்ட தலைவர் ஆதி கணேசன், கிழக்கு மண்டல தலைவர் பூமிநாதன், ஒத்தக்கடை கூட்டுறவு பிரிவு மாநில செயலாளர் மகேந்திரன், ஊடக பிரிவு மாவட்ட தலைவர் சரவணன், ஆணையூர் மண்டல தலைவர் வைரமுத்து, மாநில மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பெண்கள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.